இந்திய பங்குச்சந்தை இன்னைக்கு ஒரு வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏனென்றால் பங்குச்சந்தை ஆரம்பித்த ஒரு 15 நிமிடங்களுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடியை முதலீட்டாளர்கள் வந்து சரசர சரவென அப்படின்னு இந்த பாம்பு கட்டத்தில் பாம்பு கொத்துனா எப்படி கீழே இறங்குவோமோ, ஒரு 15 நிமிடத்திலேயே முதலீட்டாளர்களுடைய 6 லட்சம் கோடி காணாமல் போயிருக்கு. இதில் வந்து கேபிட்டலேயே நிறைய பேர் இழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இந்த மிகப்பெரிய சரிவு அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. பங்குச்சந்தையில் ரத்த ஆறு ஓடுவதாகத்தான் வந்து நிபுணர்கள் வந்து கணிச்சிக்கிட்டு இருக்காங்க. பங்குச்சந்தையில் ஒரு நிலையில்லா தன்மை இருக்குது. ஏன்னா தங்க விலை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பவுனுக்கு கிட்டத்தட்ட 55,000 தொடக்கூடிய லெவலுக்கு வந்துருச்சு இன்னைக்கு ரேட்டு பங்குச்சந்தையில். மேலும் தங்க நகை வியாபாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளேயே தங்கத்துடைய விலை கிட்டத்தட்ட 1 லட்சம், ஒரு பவுன் வந்து 1 லட்சம் வரைக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஏன் இந்த நிலையில்லா தன்மை? எதற்காக பங்குச்சந்தை ஆரம்பித்த ஒரு 15 நிமிடங்கள்லேயே 6 லட்சம் கோடி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை. இவ்வளோ பெரிய அளவு இழப்பு வர்றதுக்கு என்ன காரணம்? அதை தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. பங்குச்சந்தையில் ரத்த ஆறு ஓடுதுன்னே சொல்லலாம். ஏனென்றால் பங்குச்சந்தை ஆரம்பித்த உடனேயே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 6 லட்சம் கோடி ஃபனால் போட்ட பணம் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு இந்த பாம்பு கட்டுறதுல பாம்பை கொத்துனா எப்படி நம்ம பரமபதத்தில் கீழே வருவோம், அதே போல் போட்டவங்க எல்லாருக்குமே ரெட்டாக போச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு கலைபெருமை நடந்திருக்கு. ஆனால் இது எதிர்பார்க்கப்பட்டது தான். இது ஒரு எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வு தான் பங்குச்சந்தையில். ஏன் இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்படக்கூடிய ஒரு நிலையில்லா தன்மை. அதாவது ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே கிட்டத்தட்ட 400 ட்ரோன்களை, ஆளில்லா ட்ரோன்களையும் ஆளில்லா விமானங்களையும் அனுப்பி மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்றது, இந்த தாக்குதல்களை நாங்கள் வான்வெளியில் நடுவில் வானிலேயே வந்து இந்த தாக்குதல்களை முறியடித்து விட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் மத்திய கிழக்கு நாடுகள் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா போர் பதற்றம் அதிகரித்து கொண்டே போகுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பங்குச்சந்தை எதற்கு வேண்டுமானாலும் ரியாக்ட் செய்யும். அதாவது நல்ல மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அதுக்கு சளி பிடிச்சிரும் பார்த்தீங்களா. குழந்தை நடு வீட்டில் பாதுகாப்பாக தான் இருக்கும், கட்டில் அழகாக உட்காந்துருக்கும். ஆனால் மழை வெளியே பெய்யும் போது குழந்தைக்கு வந்து சளி பிடிச்சிக்கும். ஸோ இதே போல் ஒரு அமைப்புடையது தான் நம்முடைய பங்குச்சந்தை. எந்த ஒரு நாட்டுடைய நிகழ்வுக்கும், எந்த ஒரு நாட்டில் ஒரு போர் பதற்றம், ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க கூட, பங்குச்சந்தையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிபுணர் ட்வீட் போட்டிருந்தா கூட, ஒரு தொழில் நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் கூட, ஒரு தொழில் நிறுவனம் சரிவை சந்தித்தால் கூட பங்குச்சந்தை வந்து இறங்கும். இதுதான் பங்குச்சந்தை. பங்குச்சந்தை எதற்கு வேண்டுமானாலும் ரியாக்ட் பண்ணும். அதுதான் பங்குச்சந்தை.
ஸோ அப்படி இருக்க பங்குச்சந்தையில் நம்மளால் போட்டு பணத்தை சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அன்பிரடிக்டபிள். பங்குச்சந்தை அப்படிங்கிறது வந்து ஏற்ற இறக்கங்களுடன் கூடியது தான். அது வந்து ஒரு நிலையில்லாத ஒரு ஃபீல்டு தான் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்படக்கூடிய போர் பதச்சம், இதனால் வந்து மிகப்பெரிய அளவில் பங்குச்சந்தைகள் வீழ்ந்திருக்கு. இதில் எஃப்ஐஐன்னு சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், எஃப்ஐஐன்னு சொல்லுவாங்க, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அதாவது இன்ஸ்டிடியூஷனல் முதலீட்டாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் பணத்தை வந்து ஃபிஷ் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது பணத்தை வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிலவ போகக்கூடிய ஆட்சி மாற்றம், அதாவது சமீபத்தில் வெளியான யூஎஸ் ஸ்டேட் அதனுடைய சர்வே ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட 180லேருந்து 200 தொகுதிகளை தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறத தகவலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து உலக அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். 10 வருடம் ஆட்சியிலிருந்து ஒரு அரசுக்கு வந்து ஒரு நிலையில்லா தன்மை ஏற்படுது, இந்த அரசு வந்து மீண்டும் அமையுமா அப்படிங்கிறதுலாம் வரும்போது பங்குத்தந்தையில் முதலீடு செய்யக்கூடிய முதலீட்டாளர்கள்ட்ட கண்டிப்பாக ஒரு அச்சம் ஏற்படும். ஏன்னா அடுத்து ஆட்சி மாற்றம் ஏற்பட போது அந்த அரசு என்ன மாதிரியான பாலிசிகளை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் அவங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனை கருதி எஃப்ஐஐன்னு சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து பணத்தை வெளியே எடுத்திருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சைனா மிகப்பெரிய அளவில் வந்து தங்கத்தில் முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஃபிசிக்கல் தங்கமாக இருந்தாலும் சரி, பாண்ட் வடிவில் இருக்கக்கூடிய தங்கமாக தான் சைனா வந்து மிகப்பெரிய அளவில் தங்கத்தில் முதலீடு செய்வதால் தான் இந்த தங்க விலை ஏற்றத்துக்கு மிகப்பெரிய காரணம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் தங்கத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த தங்க சுரங்கங்களுடைய எண்ணிக்கை, ஆக்டிவ் மைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த அளவில் தான் இருக்குது. அந்த சுரங்கங்கள்ல இன்னமும் ஒரு அதிகபட்சமாக 5லிருந்து 10 ஆண்டுகளுக்குள்ள தான், அதாவது 5லிருந்து 10 ஆண்டுகளுக்குள்ள தான் எடுக்கக்கூடிய தங்கத்தின் அளவு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதற்கு மேல் வந்து தங்கம் கிடைப்பதற்கு மிகப்பெரிய தடுமாற்றம் ஏற்படும், சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு தங்கத்துடைய விலை ஏற்றத்துக்கு காரணம். ஒரு பக்கம் சீனா தங்கத்தில் முதலீடு அதிகரிச்சிருக்காங்க, மேலும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் மைன்ஸுடைய எண்ணிக்கை குறையுது, அதனுடைய உற்பத்தியும் லிமிட்டடாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான ஒரு நிலையை தான் பாடுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெயுடைய விலை வந்து மிக கடுமையாக உயர்ந்துட்டு வருது. பேரலுடைய எண்ணிக்கை மிக கடுமையாக உயருது. ஏனென்றால் இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகளில் ஏற்படக்கூடிய போர் பதச்சம், போர் வந்து வந்துருச்சுன்னா அப்படின்னா நம்ம மிகப்பெரிய அளவில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லேயே தான் சார்ந்திருக்கோம். அது ஈரான் தான் இந்த கச்சா எண்ணெய் உற்பத்தியில் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. ஒபெக் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் மிக முக்கியமான பொறுப்பில் வந்து ஈரான் இருக்குது. ஸோ அதனால்தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க அதிபர் இஸ்ரேல் அதிபரை கூப்பிட்டு சொல்லியிருக்கார், நீ வந்து ஈரானுடைய தூதரகத்தை அடிச்சுட்டு அதற்கு பதிலடியாக ஈரானும் உங்கள் மேல் தாக்குதல் நடத்திவிட்டது, இதற்கு மேல் இந்த தாக்குதலை தொடராதீர்கள் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் கூட்டு இஸ்ரேல் அதிபருக்கு ஒரு குட்டு வச்சுட்டார் தலையில். ஸோ அதனால் இஸ்ரேல் தன்னுடைய வாளை சுருட்டி கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் இந்த போர் தொடர்ந்தால் உடனடியாக பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் விலையை கப்புன்னு ஏற்றிடுவாங்க. இது வந்து அமெரிக்காவில் வந்து ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய பொருளாதார மந்த நிலை இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் தங்களுடைய பணத்தை வந்து உணவுக்காகவும் உடைக்காகவும் எரிபொருளுக்காகவும் செலவிட்டு வருகிறார்கள். ஸோ இது வந்து அங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு பணவீக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில் போர் வந்து கச்சா எண்ணெய் விலை கூடிடுச்சுன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் திண்டாட்டம் ஆயிரும். ஸோ அதனால தான் ஜோ பிடன் கூட இஸ்ரேலை தம்பி பொறுமையாக இருப்பா, சேட்டை பண்ணாதன்னு சொல்லி வார்னிங் பண்ணி அமைதி ஆஃப் பண்ணி விட்டார். இந்த மிடில் ஈஸ்டில் ஏற்படக்கூடிய இந்த போர் பதற்றமும் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பங்குச்சந்தையுடைய சீர்குலைவுக்கும் சரிவுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா US dollar, அமெரிக்க டாலர். எந்த ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணிங்கனாலும் இம்போர்ட் பண்ணிங்கனாலும் எல்லா நாடுகளும் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலரில் பே பண்ணுங்க, எதுனாலுமே யூஎஸ் டாலரில் பே பண்ணுங்க, உங்கள் நாட்டுடைய பணம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த US dollar வந்து வேர்ல்டு கரன்சியாக மாறி அதில் ஆதிக்கம் செலுத்த துவங்கிவிட்டது. ஸோ நம்மளுடைய பாரத பிரதமரும் என்ன சொன்னார்னா, இனி உலக நாடுகள் அனைத்தும் ரூபாயில் வர்த்தகம் செய்யும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருந்தார். பட் அது வந்து ஒரு வடை சுட்ட கதையாக ஆகிப்போச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு மிக கடுமையாக வீழ்ச்சியடைந்திருக்கு. ஸோ டாலருடைய மதிப்பு உயரிக்கிட்டே போகுது, உயர்ந்து கொண்டே செல்கிறது. இந்த இந்திய ரூபாயின் மதிப்பு இப்படி இறங்கி கொண்டே போகிறது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கத்தை வந்து பங்குச்சந்தையில் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க் வந்து இந்த வட்டி விகிதத்தை உயர்த்தாமல் அந்த ஸ்டேபிளாகவே மெயின்டைன் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா இப்போ கடந்த முறை நடந்த ரிசர்வ் வங்கியுடைய ஆய்வுக்குழு கூட்டத்தில் கூட வட்டி விகிதத்தில் அவங்க எந்தவித கையுமே வைக்கலை. ஸோ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகிறாங்க. ஏனென்றால் அரசியல் மாற்றம் மிகப்பெரிய அளவில் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லி யூஎஸ் ஸ்டேட்டுடைய ஆய்வறிக்கை சொல்லுது. மேலும் சமீபத்தில் வெளியான அந்த RSS அமைப்பு வந்து அவர்களுடைய இன்டர்னலாக அவர்களும் சில பல ஆய்வறிக்கைகளை நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வறிக்கையை நம்மளுடைய தெரிந்த நண்பர்கள், மூத்த பத்திரிகையாளர்களும் உண்மையிலே அந்த தகவல் வந்து அவர்கள் நடத்தினார்களா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த இன்டர்னலாக RSS ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அந்த சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை பெற்ற தொகுதிகளுக்கு விட இந்த முறை பாஜக கிட்டத்தட்ட 100-லிருந்து 120 தொகுதிகளை இழக்கக்கூடும் அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஸோ அந்த செய்தி ஏறக்குறைய உண்மைதான். எனக்கு தெரிந்து பாஜக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 தொகுதிகளை அதிகபட்சமாக வெல்லக்கூடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதற்கு மேல் அவர்கள் வந்து ஜெயிப்பதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டம், வெற்றி பெறுவதற்கு ஒரு கஷ்டம். ஏன்னா இந்தியா கூட்டணியுடைய அலையன்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் தொகுதி பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணி அவர்களும் சக்தி வாய்ந்த அமைப்பாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து பங்குச்சந்தையில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால தான் கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி பங்குச்சந்தை ஆரம்பித்த ஒரு 15 நிமிடத்துக்குள்ளே சர்ன்னு இறங்கி மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த நிலை வரும் நாட்களிலும் தொடரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் பங்குச்சந்தை அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டதான், இது ஒரு நிலையானதல்ல. மார்க்கெட் எப்படி எப்படிலாம் மாறும் அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியாது. ஒவ்வொருடைய நாட்டுடைய அரசியல் ஜியோ பாலிட்டிக்ஸ்க்கு ஏற்பவும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு வந்து இந்த மார்க்கெட் வந்து மாறும் அப்படிங்கிறதான் விஷயம். இது எல்லாமே உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். மேலும் அடிஷ்னலாக என்ன அப்படின்னா, வரக்கூடிய நாட்களில் டெஸ்லா நிறுவனம், அதாவது உலக மின்சார கார் உற்பத்தியில் முன்னணியாக இருக்கக்கூடிய டெஸ்லா நிறுவனம் தன்னுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெகு சில நாட்களில் வெளியிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அறிவிப்பு வெளியே வந்தால் பங்குச்சந்தைகள் உயரக்கூடும். மிக பெரிய அளவில் அவர்கள் வந்து இந்தியாவில் தொழில் துவங்குவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த டெஸ்லா ஆலையை குஜராத்தில் அமைப்பதற்கு ஒரு பிரிவினரும், தமிழகத்தில் அமைப்பதற்கு நம்முடைய தமிழக அரசு மிக கடுமையான போட்டிகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் டெட்ராய்டு என்று சொல்லக்கூடிய தமிழகத்தில் கார் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு பல்வேறு நிறுவனங்கள் வந்து முன் வந்திருக்காங்க. எனக்கு தெரிந்தவரை டெஸ்லாவுடைய மின்சார கார் வாகன தொழிற்சாலை மையம் சென்னையில் அமைய மிகப்பெரிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் சென்னையில் மறைமலை நகரில் மூடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொழிற்சாலையை வாங்குவதற்கு அது வந்து அவர்களுக்கு வேல்யூ ஆடடாக இருக்கும். ஏனென்றால் ஒரு கார் தொழிற்சாலை இங்கு இயங்கிக் கொண்டிருந்த தொழிற்சாலை நஷ்டத்தின் காரணமாக மூடப்பட்டிருக்கு, அந்த நிறுவனம் வெளியேறியிருக்கு. ஸோ இந்த தொழிற்சாலை அவர்கள் கேட்ட விலைக்கு கிடைக்கும் என்றால் அந்த தொழிற்சாலையில் கண்டிப்பாக டெஸ்லா நிறுவனம் தன்னுடைய உற்பத்தியை துவங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.